வேளாண் பெருமக்களுக்கு வணக்கம். வேளாண் பெருமக்களை, எந்த ஒரு தொழிலிலும் அனுபவபூர்வமாக பல நுட்பங்களையும் தெரிந்து ஈடுபாடு காட்டினால் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும் என்பது அனுபவஸ்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. அனுபவம் என்ற சொல்லில் அத்தனை விஷயங்களா என யோசிக்கையில் கடந்த கால பல நிகழ்வுகள் அதை உண்மை என பறைசாற்றுகிறது. வேளாண் பெருமக்களே, இன்றைய வேளாண் நேரலை நிகழ்ச்சியில் சுமார் 65 ஆண்டுகால வேளாண்மையில் பல்வேறு பயிர்கள் ஈடுபாடுடைய 83 வயது முன்னோடி விவசாயியை சந்திக்க இருக்கிறோம். ஆரம்பத்தில் நெல் பயிர் சாகுபடி அனுபவம், தொடர்ந்து தென்னை, வாழை, மா, கமுகு, சப்போட்டா, கோகோ, நல்ல மிளகு, திப்பிலி என பல பயிர்களிலும் தற்போது அதீத ஈடுபாடு கொண்டுள்ளார். எனக்கு வேளாண் சாகுபடியில் அன்றைய நாளில் கைகொண்ட உடல் ரீதியிலான மனித உழைப்பும் அத்துப்படி, இன்றைய நாளில் செயல்படுத்தப்படும் இயந்திரமயமாதலும் அற்றுப்படி என்கிறார் இவர். வேளாண் நுணுக்கங்கள் முழுமையும் அனுபவபூர்வமாக தெரிந்து வைத்திருப்பதால் கூலி ஆட்கள் ஏமாத்த வழியில்லை, சந்தையில் குளறுபடிக்கு வாய்ப்பில்லை. வேளாண் சார் அரசு திட்டங்கள் முழுமையும் அனுபவித்து வருவதால் வேளாண் தொழிலில் நஷ்டத்திற்கு வழியில்லாமல் லாபம் மட்டுமே அடைந்து வருவதாக கூறுகிறார் இவர். யார் இவர்? வேளாண்மையில் லாபமா என ஆச்சரியப்படுகிறீர்களா? குமரி மாவட்டம் கண்ணன்பதி எனும் குக்கிராமத்தை சேர்ந்த டி. அப்பாவு அவர்கள்தான் இன்றைய நேரலையில் பங்கேற்கிறார். வேளாண் பெருமக்களே, அனுபவம் பேசுகிறது, முடிந்தால் குறிப்பெடுத்துக் கொள்ளுங்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
வேளாண்மை அனுபவம் அப்படிங்கும்போது உத்தேசமா உங்களுடைய பார்வையில குறிப்பா வேளாண்மை பக்கம் திரும்புறதுக்கு என்ன காரணம்?
என்னுடைய குடும்பம் பூராவும் ஆரம்பத்திலிருந்து பாட்டா, அப்பா எல்லாருமே விவசாயத்தில் ஈடுபட்டிருந்ததால சின்ன வயசிலிருந்தே அவரோடு நான் வயலுக்கு போகிறது, உழுது வயலை சுற்றி பார்க்குது, தண்ணி பார்ப்பது, காய்ச்சலும் காய்ச்சல் பாய்ச்சலும் என்ற இதை அப்போதே நான் உணர்ந்திருக்கிறேன்.
காய்ச்சலும் பாய்ச்சலும். ம்,
காஞ்ச உடனே ஒரு 4 நாள் கழித்து வெள்ளத்தை அடைச்சா அந்த மூடு நிறைய பக்க அடித்து நிறைய நெல் கதிரைகளை உருவாக்கும். அதனால் காய விட்டு காய விட்டு திருப்பி வெள்ளத்தை அடைக்கணுங்கிறத நான் அப்போதே உணர்ந்திருந்தேன். குறிப்பாக எங்கள் பெற்றோர்களோட அனுமதியோடு அந்த விவசாயத்தை சீரும் சிறப்பாக அவர்கள் செய்து கொண்டிருப்பதை பார்த்து எனக்கு விவசாயத்தில் மிகவும் ஒரு ஆர்வத்தை அப்போதே தூண்டிவிட்டது.
சரி, குடும்பத்துல நீங்க எத்தனை பேரு? அதுல ஆண்மகன் அப்படிங்கிற அடிப்படையில நான் மட்டும்தான், அதனாலதான் அந்த அளவுல ஒரு ஈடுபாட்டோடு செய்தேங்கிறீங்களா? அப்படி?
என் குடும்பத்தில் என் சகோதரிகள் 3 பேர், நான் மாத்திரம்தான் ஆண் பையன்.
ம், சரி.
அதனால் அப்பாவுக்கு எப்போதுமே உதவியாக இருந்ததுனாலையும் குடும்பத்தோடு நான் விவசாயத்தை செய்யக்கூடிய ஒரு கட்டாயத்தில் இருந்ததுனாலையும் நான் ரொம்ப ஈடுபட்டு இப்போது வரை அதை வளர்த்து கொண்டே இருக்கிறேன்.
ஆரம்ப காலத்துல வேளாண் தொழில் அப்படிங்கிறது எப்படி இருந்தது? இப்போ உள்ள நிலையை என்ன மாதிரி நீங்க பாக்குறீங்க?
ஆரம்ப காலத்தில் உழைப்பு கண்டிப்பாக இருந்தால் தான் முடியுங்கிற நிலைமை இருந்தது.
ஒவ்வொருத்தரும் அப்படிதான் இருந்தாங்க.
எல்லாரும் அப்படித்தான் இருந்தாங்க. ஆனால் இப்போது அப்படி இருந்தால் விவசாயத்தினுடைய கூலி வேறாட்களுடைய சம்பளங்கள் கூடுதலாக இருக்கிறனால விவசாயிக்கு இயந்திரமயம் ஆக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அரசு ஏற்படுத்தியது.
ம்
அதனால இப்போ விவசாயத்தில் வந்து இயந்திரங்கள் இல்லாமல் இருந்தால் விவசாயம் செய்ய முடியாதுங்க ஒரு நிலை ஏற்பட்டதுனால எல்லா தொழிலையும் அறுவடை, உழவு, நடவு எல்லாத்துலேயும் இயந்திரங்கள் வந்துட்டு அதனால விவசாயம் முன்ன விட இப்போ சிறப்பாக இருக்கேன்னு தான் என்னுடைய கருத்து.
ம் இல்லை, நான் இந்த இடத்துல என்ன தெளிவுபடுத்த விரும்புகிறேன் அப்படின்னா, அன்னைக்கு வந்து கன்றுகாலிகள் அப்படிங்கிறது விவசாயியின் உற்ற நண்பனாக இருந்திருக்குத. இன்னைக்கும் உங்கள் கிராமத்தில் இல்லை உங்களுடைய அனுபவத்தில் தக்க வைக்கப்பட்டிருக்கா, அல்லது அந்த நிலை அது இன்னும் மறக்க முடியல சார் அப்படிங்கிறீங்களா?
ஆரம்ப காலத்தில் ஒரு விவசாயி இருந்தால் அவன் வீட்டில் ஒரு 4 பசு, 4 ஆடு, 4 கோழி இருப்பது இருந்தால் தான் அது ஒரு விவசாயியாக இருக்க முடியும். ஏனென்றால் அந்த இயற்கை உரத்தை போட்டால் தான் பயிர் நன்றாக வளரும். அந்த அடிப்படையில் எல்லா மக்களும் விவசாயத்தில் ஆடு மாடு வளர்த்திருந்தாங்க. இப்போதைக்கு அது வந்து கஷ்டமாக இருந்தாலும் எங்கள் வீட்டில் வந்து நான் இப்பவும் 2 பசு போட்டு தான் இருக்கேன். ஒரு 2 பசுவும் 2-3 கோழியும் வளர்க்கத்தான் செய்தேன். இந்த இயற்கை உரம் போட்டால் தான் அந்த நெல் மணிகள் வந்து தெறிப்பாகவும் அழகாகவும் சத்துள்ளதாகவும் நெல்மணிகள் இருக்கும்.
சரி, நெல் சாகுபடி அனுபவம் அப்படிங்கிறது இன்னைக்கு நான் தக்க வச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா? உங்களுடைய அனுபவத்தில் அந்த ரகத்தை அடிக்க முடியாது சார், அந்த ரகம் இன்னைக்கும் என்னுடைய 83 வயசுல நான் திடகாத்திரமா இருக்கேன் அப்படின்னா அந்த அரிசி சோறினுடைய வெளிப்பாடு அப்படின்னு ஏதாவது குறிப்பிட விரும்புறீங்களா?
அந்த காலத்தில் நெல் நிறைய இனங்கள் இருந்து, மாப்பிளச்சம்பா, பனங்குருவா, வீரடங்க, சம்பா, கட்டிச்சம்பா, அதுக்கு பிறகு அரசு கண்டுபிடிக்கக்கூடிய பொன்மணி TPS 5, TPS 4, TPS 3 எல்லாம் இப்போ ரகங்கள் உருவாக்கியிருக்கு. இதில் பொன்மணி என்ற நெல் ரகம் வந்து 3 மேனி என்று சொல்வார்கள். 3 மேனி நானே அறுத்தடிச்சிருக்கேன்.
சார், வானொலியில பேசுறீங்க, 3 மேனி அறுத்தடிச்சேன் அப்படிங்கிறீங்களா, அதுக்கு நீங்க கையாண்ட நுட்பம் என்ன?
மேனி அதாவது பொன்மணி வந்து ஒரு பக்கத்தில் நிறைய பக்க வெடிப்பு வச்சு கதிர் நிறைய தூர் நிறைய கட்டு மாத்திரம் வளராது, வளர்ச்சி குறைவு, அதாவது வளராது.
தூர் நிறைய கட்டுங்கிறீங்களா? கடுகு கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாதுங்கிற மாதிரி.
ஆமா, உயரமாக வாசனம் பண்ணா சம்பாலாம் 1 அடி 1.5 அடி வளர்ந்தா இது அரை அடி முக்கால் அடி தான் வளரும்.
அப்ப வைக்கோல்ல பாதிப்பு இருந்திருக்குமே.
வைக்கோல் பாதிப்பு இருந்தாலும் நெல்மணியில கூடுதலா இருக்கா? ஒரு ஏக்கருக்கு 60 மூடை, அதாவது 60 கோட்டை, அதாவது 20 கோட்டை ஒரு மேனி, அப்படி 3 மடங்கு நானே அறுத்தடிச்சிருக்கேன்.
ம். ம்.
4 மேனி வேற அறுத்தடிக்கலாம் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் நானே 3 மணி அடிச்சிருக்கேன். 60 கோட்டை ஒரு ஏக்கர்ல நான் எடுத்திருக்கேன்.
அதனாலதான் நீங்க பொன்மணி எங்கள் கண்மணின்னீங்களா?
அதனால தான் நான் பொன்மணி என் கண்மணி என்று சொல்றேன்.
சரி, உங்க உழைப்பு அப்படிங்கிறது அந்த காலத்துல எப்படி இருந்தது? இன்னைக்கும் அந்த உழைப்பு அப்படிங்கிறது மேலோட்டமா இருந்தாலும் கூட யாரும் ஏமாத்த வழி இல்லை, அவ்வளவு நுணுக்கமும் எனக்கு தெரியுங்கிறீங்களா? அப்படி
அந்த காலத்துல விவசாயி வரப்புல கொடையை பிடிச்சிட்டு நின்றுக்கிட்டு நடவை சொன்னா அது உருப்படாது. அதாவது வயலுக்கு சேத்துக்குள்ள இறங்கி ஒவ்வொரு பெண்களும் நடவை
தட்டாதீங்க. ம்.
ஒவ்வொரு பெண்ணு நடவு நாட்டுல 1 2 நெல்லை வச்சுதான் நடணும். அப்பதான் தூர் நிறைய கெட்டும்.
ம்.
அதனால அதை நேரடியாக அந்த விவசாயி உள்ள இறங்கி பார்த்து சொல்லணும். அப்படி சொன்னா தான் அந்த நெல் வயல் வந்து நல்ல மேனிக்கு வர முடியும்.
ம். அப்ப நீங்க சொல்லுற பிரகாரம் ஒரு மனித உழைப்பு பிரகாரம் உரம் போட்டாலும் கூட நடுவுல உரம் விழல அப்படின்னு சொன்னா உங்களால அனுமானத்துக்கு வர முடியும்.
அதாவது உரம் போடுறது வந்து சின்ன சாலா போட்டு 2 பக்கம் போடணும். நெடுக்கம் போடணும், குறுக்கையும் போடணும். அப்படி 2 நேரம் போட்டால் தான் எல்லா இடமும் ஒன்று போல உரம் வந்து சேரும். அப்படி இருக்கும்போது எல்லாமே கருப்பாக இருக்கும்.
ம்.
அல்ல சால் சாலாக தெரியாது.
ம்.
அதனால நாம நின்று கூட நின்று நம்மளை போடணும். போட முடியலைன்னு சொன்னால் வரப்பிலிருந்து போடக்கூடியவனை இந்த யுத்தியை சொல்லி 2 குறுக்கையும் நெடுக்கையும் போடப்பான்னு சொல்லி போடணும்.
ம். அப்ப உங்க கருத்துல இருந்து இன்னொரு கருத்து என்ன புலப்படுது அப்படின்னா, இன்னைக்கும் கூட அனுபவபூர்வமான விவசாய கூலிகள் என் வசம் இருக்காங்கங்கிறீங்களா?
ஆமாம். அதாவது ஒரு விவசாயி அவனுக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் உண்மையான உழைப்பும் இருக்கக்கூடிய ஒரு தொழிலாளி 4 பேர் வச்சிருந்தா தான் அவன் விவசாயத்தை முன்னேற முடியும். அப்படிப்பட்ட கூலி ஆட்கள் என்கிட்ட எப்போதும் 2 பேர் 3 பேர் இருந்துக்கிட்டே தான் இருக்காங்க.
ம். அப்ப குமரி மாவட்டத்துல ஒரு பயிற்சி தளம் உருவாகுது, வேளாண் துறை வாயிலாகவோ தோட்டக்கலை துறை வாயிலாகவோ அல்லது கண்டுணர் சுற்றுலாவோ ஏற்பாடு செய்யறாங்க அப்படின்னு சொன்னா கண்ணன்பதி அப்பாவுக்கு ஒரு இடம் உண்டு போலுக்க.
ஆமாம், நான் வந்து என்னுடைய விவசாயத்தில் விவசாய அதிகாரிகள் எல்லாருமே நமக்கு விவசாய அடிப்படையில் தெரிந்து வர இருக்கனால எந்த பயிற்சியும் எனக்கு கூப்பிட்டு முதல் ஆளாட்டு ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க.
ம்.
நான் வந்து குறிப்பாக பெரிய ஒரு கல்வி சுற்றுலாவில் ஹைதராபாத்துக்கு 11 நாட்கள் நாங்கள் போனோம்.
ஓஹோ.
11 நாட்களும் எத்தனை விவசாயி? 11 விவசாயி.
11 நாட்கள் 11 விவசாயிகள்.
11 விவசாயிகள். ஒரு நம்ம மாவட்டத்திலிருந்து அரசாங்கத்திலிருந்து உள்ள ஜீப்பை எங்ககிட்ட தந்து ட்ரெயினில் ஏற்றி விட்டு, அதே மாதிரி ஹைதராபாத்தில் போய் இறங்கின உடனே அங்குள்ள ஜீப்பை எங்கிட்ட தந்து விவசாயத்தை நாங்கள் மத்தியானம் வர ஒவ்வொரு தோட்டமாக போவோம்.
ம்.
அப்படி போகும்போது அங்குள்ள விவசாயிகள் பண்ணக்கூடிய விவசாயத்தை பார்க்கும்போது எங்களுக்கே ஒரு ஆச்சரியமா இருக்கும்.
ஓஹோ.
ஒரு பாட்டாவும் பாட்டியும் அரை நிக்கிற போட்டுக்கிட்டு குடிசை பக்கத்தில் இருக்காங்க.
ம்.
அவங்களுக்கு 2 கோடி 3 கோடி அரசு கடன் கொடுத்து இந்த பெரிய மிளகாய், கொய்யா, சப்போட்டா இந்த மாதிரி உயர்ந்த ரகங்களை உற்பத்தி ஆகி பெரிய மகசூல் எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ம். அந்த இடத்துல நீங்க இந்த மாதிரியான நிகழ்வை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு வைராக்கியம் வந்திருக்குமே, நம்ம இடத்துல இதை.
அந்த சமயத்துல நாமும் இதே மாதிரி ஒரு நம்ம தோட்டங்கள்ல ஒரு பெரிய கொய்யா, மாவு, மறுபடி சப்போட்டா, அது பெரிய மிளகான்னு ஒன்று இருக்குல்ல, வட மிளகா மாதிரி, இதையெல்லாம் அங்கே கத்துப்படி சார்.
ம். ம். ம்.
நிறைய ஏக்கர் கணக்கெல்லாம் போடுறாங்க. அரை ஏக்கர் ஒரு ஏக்கர் இல்லை, அது எல்லாமே 5 ஏக்கர் 6 ஏக்கர் தான் போடுறாங்க.
ம்.
ஆனால் எல்லா விவசாயிகளும் நல்ல லாபத்தை அடைக்கிறாங்க.
ம். சரி, இந்த மாதிரியான ஒரு அனுபவபூர்வமான நிகழ்வும் நம்ம இடத்துல வந்ததுக்கு பிறகு பிறருக்கும் பயன்படுகிற மாதிரி உங்க கிராமத்துல கூட ஏதாவது சிறப்பு கூட்டங்கள் வேளாண் ரீதியா நடத்தி அந்த பகுதி விவசாயிகளை எழுச்சியுடைய செய்திருக்கீங்களா அப்படி?
நான் ஏற்கனவே விவசாய அமைப்பாளர் எங்கள் மீனாட்சி சுந்தரம்னு ஒரு தலைவர் இருக்கார்.
சரி,
அதில் 300 விவசாயிகள் நாங்கள் சேர்ந்திருந்து இந்த சமய சங்கத்தை ஆரம்பிச்சிருக்கோம். இது மாதத்துக்கு ஒரு முறை நாங்கள் கூடுவோம்.
இப்பவும் நடைமுறையில இருக்குதா?
இப்பவும் கழிஞ்ச மாதம் செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் நாங்கள் எங்கெல்லாம் போயிட்டு வரோம், என்னெல்லாம் செய்யிட்டு இருக்கோம், அரசாங்கம் என்னென்ன சலுகை கொடுக்கு. மோடி அரசாங்கத்தை சொல்லப்போனால் விவசாயிக்கு 6000 ரூபா கொடுக்குறாங்க. விவசாயத்தை 6000 ரூபா கொடுக்காங்கன்னா நீங்கள் 6000 ரூபான்னா இந்த காலத்தில் ஒரு சின்ன அமௌண்ட்டாக நினைக்கலாம். ஒரு விவசாயி களை எடுக்க முடியாமல் இருந்து உரம் போட முடியாமல் இருக்கக்கூடிய நேரத்தில் அவன் கையில் 6000 ரூபா கொடுத்தா அடுத்த நாளே உரம் வாங்கி போட்டு களை எடுத்து நல்ல மேனி அறுத்தடி.
அப்போ பிரதம மந்திரியினால செயல்படுத்தக்கூடிய சம்மான் நிதி திட்டம் எங்களுக்கு ஒரு பிரகாசமான வாய்ப்பை உருவாக்கி இருக்குங்கிறீங்க.
பிரவாசமான வாய்ப்பை மோடி அரசாங்கம் செய்ததை பார்த்தா இவ்வளவு ஒரு விவசாயிக்கு நேரடியாக அந்த பணம் வந்து அங்கேயும் கல்லங்கோடெல்லாம் நேரடியாக அவனுக்கு அக்கௌண்ட்லேயே வருது.
கள்ளம் கபடம் இல்லை.
அப்படின்னால யாருமே இதை என்ன பண்ண முடியாது.
ம்.
பயிர் காப்பீட்டுக்கு நம்ம மாவட்டத்தில் இப்போ நிறைய அழிவு ஏற்படுது. அதெல்லாம் காப்பீட்டு திட்டத்திலேயே நம்ம
அப்ப இந்த ஜூலை 31ல கடைசி நாள் அப்படின்னு அறிவிச்சாங்க இல்லையா, பிரதம மந்திரியினுடைய புதுப்பிக்கப்பட்ட காப்பீட்டு திட்டம், அதுல கூட நீங்க சேர்ந்திருப்பீங்க போல இருக்க.
ஆமாம் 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 ஆமாம். அதில் வந்து நான் எனக்கு 2 ஏக்கர் இப்போது விவசாயம் வச்சிருக்கேன். எனக்கு ஆமாம் தக்க வச்சிருக்கேன்.
நெல் விவசாயம் தக்க வச்சிருக்கீங்க.
8 ஏக்கரில் நான் 2 ஏக்கர் நெல் போட்டிருக்கேன். இதை அந்த இன்சூரன்ஸ் நான் பண்ணியிருக்கேன்.
ம். ம். கடந்த கால அனுபவம் எப்படி?
31.
ஏதாவது அனுபவிச்சிருக்கீங்களா? இடர்பாடுகள் வரும்போது அது எனக்கு ஒரு ஊக்கத்தை கொடுத்தது, மேலும் பயிர்ல ஒரு.
கழிஞ்ச மாத வருஷத்துல இந்த புயல் வந்துல்ல, வெள்ள அழிவு, அதில் நான் அந்த அந்த ஸ்கீமில் எனக்கு பயன் கிடச்சி அதை வாங்கியிருக்கேன்.
சரி, என்ன காரணம் நெல் பயிர்லேயே ஒரு அதீத ஈடுபாட்டில் இருந்த நீங்க இப்ப வாழை, தென்னை, கமுகு இந்த மாதிரி மாற்றுப் பயிர்களில் ஒரு ஆர்வத்தை கூட்டியிருக்கீங்களே, அதுக்கு ஏதாவது சூழ்நிலைகள் காரணமா?
அதாவது நெல் பயிர் நிறைய லாபம் இருந்தால் கூட தெளிவான கஷ்டங்கள், உழைப்பினுடைய பலன்கள், தொழிலாளியுடைய உதவி நமக்கு வேணும். அப்படி வரும்போது இந்த கணக்கு பார்க்கும்போது நெல் பயிரில் இப்போ தற்சமயத்தில் உள்ள வரவு கம்மியாக தான் இருக்கு.
அப்ப நம்ம பொன்மணி எங்கள் கண்மணி அப்படின்னு ஒரு ரகத்தை குறிப்பிட்டு 3 போகம் எடுத்தேன் அப்படின்னு சொல்றீங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம்
3 மேனி எடுத்த நிலை உண்டுங்கிறீங்க இல்லையா?
ஆமாம்.
அப்ப அந்த மாதிரி ஒரு நிலை இப்ப தக்க வைக்க முடியலையா?
ஏன் தக்க வைக்க முடியலன்னா விவசாயியுடைய கூலி, அதாவது ஆடு மாடு வச்சு முன்ன உழுதோம், இப்போ இயந்திரம், அப்படி கூலியெல்லாம் கூட்டிட்டு போய் நம்ம செய்ய முடியாத ஒரு நிலையில அந்த பொன்மணியும் கூட கஷ்டமான லாபத்துக்கு வர முடியல.
இல்ல இன்னைக்கு அந்த சாவித்திரி அப்படிங்கிற அந்த நெல் ரகம் நடைமுறையில இருக்கா? எப்படி
இருக்கு. ஆனா நான் இப்போ எப்போதும் 2 ஏக்கர்ல போட ஒரு அரை ஏக்கராவது அந்த பொன்மணியும் இந்த சாப்பாட்டுக்கு நல்ல ரக கீரைச்சம்பம் போட்டுக்கிட்டே இருப்பேன்.
போட்டு தான் இருக்கீங்க.
போட்டுக்கிட்டே இப்பவும் இருக்கேன்.
சரி, வாழை அப்படிங்கும்போது வாழ வைக்கும் வாழை அப்படிம்பாங்க, வளமான வாழை அம்பாங்க. அந்த அடிப்படையில் என்னென்ன ரகங்கள்ல ஈடுபாடு, அந்த நுட்பத்தை ஒன்று சொல்லாமா?
அதாவது வாழையடி வாழை, கல்யாண வீட்டில் வாழையடி வாழைன்னு வாழ்த்துவார்கள். அந்த தலைவாசலில் 2 வாழை நாட்டினாலே அந்த வாழை வந்து அதனுடைய கண்டை ஈன்றுக்கிட்டே இருக்கும். ஒரு வாழை தாய் வாழை கொலை போட்ட உடனே நம்ம வெட்டி அடிச்சிடும், பக்கத்துல இருந்து 4 கன்று அதை புடைச்சி வரும். அந்த 4 கண்ணில் 2 கண்ணை விட்டால் அடுத்த தடவை 4 2 கொலை போடும். இப்படி அந்த வாழை இனத்தை அழிக்காமலே வந்துகிட்டு இருக்கனால தான் வாழையடி வாழையாற்று.
வேளாண் பெருமக்களே, இன்றைய வேளாண் நேரலை நிகழ்ச்சியில் நம்மிடையே கருத்துக்களை பரிமாறிக்கொண்டிருக்கிறார் கண்ணன்பதி டி அப்பாவு அவர்கள். வேளாண்மையில் வெற்றி பெற வேண்டும் என்றால் அனுபவம் என்பது ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற மாதிரி கருத்தை நம்மகிட்ட பதிவு செய்துட்டு இருக்காங்க. சரி, வாழையை பொறுத்தளவில் உங்க அனுபவத்துல என்னென்ன மாதிரியான ரகங்கள் லாபகரமான ரகம் அப்படின்னா இதை நான் குறிப்பிடுவேன் சார் அப்படின்னு எதை சொல்றீங்க?
வாழையில நிறைய இனங்கள் நம்ம மாவட்டத்தில் இருக்கு. மொந்தன், பேயன், பாலந்தொட்டன், சிங்கம், சிவப்பு வாழை, மட்டி வாழை எல்லாம் இருக்கு. ஆனால் நம்ம மாவட்டத்தில், அதுவும் என்னுடைய விவசாயத்தில் தென்னைக்கு உள்ள சிங்கம் நல்ல வாய்ப்பு இருக்கு. அதுக்கு அருமையாக எந்த நோய் வராது.
அருமையா வருது.
சிங்க வாழைக்கு நோயே கிடையாது. உரமும் ரொம்ப நமக்கு சாதாரண உரம் வச்சா போதும்.
இல்ல ஒருவேளை உங்களுடைய மண் வாகு அல்லது அந்த சுத்தம் பராமரித்தல் அப்படிங்கிற நுட்பத்தினால நீங்க லாபகரமா எடுக்கீங்களா?
இல்லை, தென்னைக்குள்ள எப்போதுமே சிங்க வாழை நல்லா வரும். அது எந்த தோப்பில் போட்டாலும் வரும். ஆனால் அந்த கண் செலெக்ஷன் இருக்கு இல்லையா, ஒரு வாழை, ஆமாம், தேர்வு இருக்கு இல்லையா, அந்த தேர்வில் நம்ம கொஞ்சம் ஈடுபாடு இருக்கணும்.
கன்று தேர்வு ஈடுபாடுன்னா நீங்க இந்த இடத்துல தெளிவுபடுத்துங்க. நம்ம நிகழ்ச்சியை கேட்டிருக்கக்கூடியவங்க கூட தென்னை வந்து ஓரளவு 35 ஆண்டு 40 ஆண்டுகள் ஆயிடுச்சு. மீதி இடங்கள் வந்து சும்மா தானே இருக்குது. பெரியவர் வேற சொல்றாங்க, சிங்கல்ல ஈடுபாடு காட்டலாங்கிறாங்களே, அதுக்கு கன்று தேர்வுன்னா எப்படி பார்த்து வாங்கணும்?
அதாவது கன்று தேர்வு ஒரு தோட்டத்தில் நம்ம வாங்கும்போது அந்த வாழையுடைய அண்டில கருப்பு புள்ளிகள் நோய்கள் இது இல்லாத அளவு பார்த்து எடுக்கணும். நாமளே நம்ம வாழையில தேர்ந்தெடுக்கணும்னு சொன்னால் ஈட்டி கண்ணுன்னு சொல்லுவாங்க. அந்த இலை விரிஞ்சு வராமல் மேல் நோக்கி ஈட்டி போல இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு கண்ணை நாம் காலு கொண்டு என்ன செய்ய வேண்டாம், சமட்டணும். சமட்டி சதைக்கணும். சதைச்சு விட்டால் அது வீறு விட்டு ஒரு 2 வாரத்தில்
சதைச்சி விடணும் அப்படிங்கிறது இப்ப தாய் வாழையை வெட்டி வரக்கூடிய பக்க கன்றுகளை சமண்டி விடணுங்கிறீங்களா?
சமட்டி விடணும். அப்படி விட்டால் அந்த கண்ணுக்கு இல்லை, அந்த கண்ணுடைய வீரியம்
அது ஒரு பாவ செயல் மாதிரி இருக்காதா? நான் என்னையா மிதிக்கிற,
என்னைய மிதிக்க நான் உன்னோட மேலே வருவோம்னு சொல்லிக்கிட்டு ஒரு வாரத்தில் அது பீலிட்டு பெரிய கண்ணாட்டு அழகா வரும். அதே செலக்ஷன் நான் அப்படிதான் எடுக்கிறேன்.
நீங்க அப்படிதான் அனுபவிக்கிறீங்க, நீங்க அப்படிதான் அனுபவிக்கிறீங்க. ஆனா சாதா பேச்சு வழக்குல என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த தோட்டத்துல இருந்தே நம்ம கன்று எடுத்து தேர்வு செய்யறதுக்கு பயிர் சாதா பேச்சு வழக்கு என்னன்னா பாண்டியிலிருந்து கன்று கொண்டு வரோங்கிறாங்களே.
அதாவது மண் விட்டு அந்த பாண்டியில் உள்ள வாழைக்கன்று வந்து ஹீட்டான இடத்துல இருந்து எடுக்கும். அதை கொண்டு நம்ம இது தண்ணீர் கன்னியாகுமரி மாவட்டம் வந்து சன் செழிப்பான இடம், இதில் கொண்டு போட்டால் அது நல்லா வரும். ஆனால் ஒவ்வொரு விவசாயியும் அங்கிருந்து கண் எடுத்துட்டு வந்தால் அதனுடைய செலவுகள் காரியங்கள் கூடுறதுனால நம்ம தோட்டத்திலேருந்தே நல்ல கண்ணை தேர்ந்தெடுத்து அந்த கண்ணு எடுத்து போடும்போது பீருடான்னு சொல்லக்கூடிய மெடிசனை ஒரு களியில் தண்ணி விட்டு கரைச்சி விலை அந்த கண்ணை அதில் முக்கி ஒரு 10 நிமிஷம் அப்படியே உலர வச்சு,
விதை நேர்த்தியா? இதெல்லாம் உங்களுக்கு பயிற்சி தந்த பாடம் இல்லையா?
ஆமாம் ஆமாம், அந்த கண்ணை உலர வச்சு திருப்பி நாம் அந்த குழியில் விட்டு நட்டால் அண்டியில் உள்ள எந்த நோயும் அந்த வாழை முடியை தட்டி வராது.
சரிங்க சார். இந்த மாதிரியான ஒரு ஈடுபாடு இருந்தாலும் கூட நிறைய சவால்களை சந்திச்சிருப்பீங்களா வாழையிலையும் கூட?
சில சமயங்களில் கார்த்திகை மாதம் நம்ம மாவட்டத்தில் வந்து இந்த ஊன்றுகோல் கொடுக்கிறது ரொம்ப கம்மி. கொலை வந்த உடனே அந்த விளவங்கோடு தாலுகா வடக்க கடுக்கரை அந்த பக்கத்தில் உள்ளவங்க ஏற்ற வாழைக்கு பொதி வரும் முன்னாலே மூட்டில் ஒரு தடியை கம்பை நாட்டி மேலே ஒரு கெட்டு கீழே ஒரு கெட்டு போட்டு கெட்டிடுவோம்.
ம்
அந்த தண்டு பலம் இல்லாமல் இருக்கனால கொலை வந்தால் அது தாக்கு பிடிக்கும்.
ம் ம்
ஆனால் அகஸ்தீஸ்வரம் தாலுகையில் அது கொஞ்சம் கம்மி இருக்கனால மார்கழி மாதம் வடகாற்று அடிக்கும் போது நிறைய வாழைகள் சரிக்கும்.
சிங்க வாழைக்கும் அந்த ஒரு சிரமமான நிலை வருமா?
சிங்க வாழைக்கும் வரும், சிங்க வாழைக்கும் வரும். அப்படி எனக்கு ஒரு தடவை ஒரு 450 500 வாழை என்ற ஒரே டைமில் காற்றுல சரிஞ்சிட்டு அந்த மாதிரி ஒரு நேரம் வரும்போது அரசு அதுக்கு நஷ்டஈடெல்லாம் தந்தாங்க, இல்லைன்னு சொல்லலை.
ம். அப்பப்போ மத்திய அரசு வந்து உங்களுக்கு ஒரு ஊக்கத்தை கொடுக்கறதுனால வேளாண்மையில பல பயிர் சாகுபடியில ஒரு நீங்க ஒரு பரிச்சாத்தியமா திகழ்றீங்க.
ஆமாம், அதாவது அரசாங்கம் இப்போது விவசாயிகளுக்கு நேரடியாக, அது மோடி அரசாங்கம் நேரடியாக அவன் கையிலேயே கிடைக்கக்கூடிய அளவுக்கு அக்கௌண்ட்டில் பணம் போட்டு விடுறதுனால நிறைய விவசாயிகள் முன்னேறக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
வேளாண்மையில தரிசு நிலமா போட்டவங்களும் கூட பயிரேத்தணும் அப்படிங்கிற ஒரு ஊக்கத்தை கொடுக்க மாதிரி மத்திய அரசு செயல்பாடு இருக்குங்கிறீங்க.
ஆமாம், இன்றைக்கு எண்ணெய் வித்துக்களை தான் எடுத்துக்கோங்க சார். எண்ணெய் வித்துக்கள் வந்து சூரியகாந்தி, எள்ளு, அந்த
ஓ, அப்போ நீங்க நிதிநிலை அறிக்கையை கூட படிச்சு பார்த்துருப்பீங்க போலுக்க.
ஆமாம், நிலக்கடலை, எல்லா வித்துகளையும் இப்போ அரசாங்கம் என்ன செய்து புதுசாக அதை உற்பத்தி பண்ண வைக்கணும் விவசாயிகள்னு சொல்லி நிறைய அதுக்கு மானியங்கள்லாம் கொடுக்காங்க.
கடந்த கால அனுபவ பிரகாரம் சூரியகாந்திலாம் வளர்த்த அனுபவம் இருக்கா எப்படி?
நான் முன்னால் வந்து தோட்டம் பூராவும் நான் போடலை.
ம்
அந்த தோட்டத்தை சுற்றி அந்த சூரியகாந்தி நட்டு வச்சுருந்தா அதில் ஏதேசம் ஒரு 10 கிலோ 20 கிலோ எனக்கு விற்று கிடைக்கும்.
ம்
அப்பவும் நான் இந்த எண்ணெய் எடுத்திருக்கேன். ஆனால் தோட்டத்துக்கு போகிற சூரியன் நம்மளை பார்த்து நோக்கின மாதிரி ஒரு மகிழ்ச்சி வரும்.
ம் அந்த மஞ்சள் கலர்ல ஒரு வித்தியாசமா.
மஞ்சள் கலரில் சூரியனை மாதிரி பார்த்தா அது நம்ம தோட்டத்துக்கு போகணுங்க, நம்மளை வா வான்னு இழுக்கிற மாதிரி ஒரு மகிழ்ச்சி.
ம். அந்த ஒரு ஈர்ப்பை திரும்பியும் விவசாயிகள்கிட்ட ஒரு எழுச்சி விட்டணுங்கிறதுக்காக இந்த நிதிநிலை அறிக்கையில எண்ணெய் வித்து பயிர்களை ஊக்கப்படுத்துங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அந்த மாதிரி. ஆமாம், அதனால தான் எண்ணெய் வித்து பத்து பயிர்களுக்கு மானியங்கள் கொடுத்து அரசு இதை பழைய மாதிரி இந்த எண்ணெய் வித்துக்களை மக்கள் விவசாயிகள் பயன்படுத்தணும்னு சொல்லி நிறைய சலுகைகளாக கொடுத்து.
கடலை எண்ணெய் எப்படி? கடலை எண்ணெய்.
கடலை எண்ணெய் சார், நான் தேங்காய் எண்ணெய்க்கு அடுத்தால கடலை எண்ணெய் தான் நல்லா.
ம்
எந்த பதார்த்தங்கள் செய்தாலும் கடலை எண்ணெய் நல்லாயிருக்கும். ஆனால் தேங்காய் எண்ணெய்க்கு 10 நாள் வச்சா ஒரு காம்பல் வாடு வரும். அதனால் அந்த கடலை எண்ணெய்க்கு வராது. அதனால் கடலை எண்ணெய் தேங்காய் எண்ணெய்க்கு அடுத்தது கடலை எண்ணெய் தான்.
ம்
பாமாயில்னு சொல்லக்கூடிய எண்ணெய் தான் நம்ம வந்து கொழுப்பு சத்து விடல டாக்டர் மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம்
நம்ம விவசாயிகிட்ட கடலை எண்ணெயும் அந்த தேங்காய் எண்ணெயும் அந்த சூரியகாந்தி எண்ணெயும் நம்ம பயன்படுத்தினா தாராளம் போதும், நல்ல நோய் இல்லாமல் வாழலாம்ங்கிறது உண்மை.
சூரியகாந்தி, சோயா பால் கூட ஒரு ஊக்கப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்து நிலவுத.
ஆமாம், சோயாபா இப்போ அப்படி ஒரு சோயாபெல்லாம் எடுத்து பால் எடுத்து அந்த அரசாங்கம் வந்து என்ன சொல்லுதுன்னு சொன்னால், இந்த மாதிரி விவசாயத்தை மக்கள் மத்தியில் கொண்டு வந்து இதை ஒரு இந்த வருடம் பூராவும் சூரியகாந்தி இதெல்லாம் பயிர் செய்யக்கூடிய அளவுக்கு
நீங்கள்லாம் அனுபவிச்சிருக்கீங்களா அப்படி? அவங்கள ஒரு சிறு தொழிலதிபராக உருவாக்கணும்.
தொழில், சின்ன தொழிலாட்டு 4-5 பேர். இப்போ எங்கள் ஊரில் நாங்கள் 300 சொன்னோம் இல்லையா, எல்லாரும் கூப்பிட்டு வச்சு நான் என்ன பெற்ற பலன் அடைஞ்சனோ இதை அவர்கள்ட்ட சொல்லு, அவர்கள் அது மாதிரி செய்து கம்பெனியாட்ட ஆரம்பிக்கணும்னு சொல்கிறாங்க.
ம். சரி, ரொம்ப சந்தோஷம். சரிங்க சார், இந்த மாதிரியான சாகுபடி நுணுக்கங்கள் இருந்தாலும் கூட கமுகுல கூட நீங்க ஈடுபாடு காட்டி இன்னைக்கு பணத்தை எண்றீங்க அப்படின்னு கேள்விப்பட்டோமே.
அதாவது என்னுடைய தோப்பில் நடுவில் நான் இப்போ கமுகு வைக்கல, சுற்றி வைக்கல 100 கமுகு எனக்கு காய்ப்பழத்திலே இருக்கு.
ம். நீங்க கமுகு சாகுபடி அப்படின்னு கேட்ட உடனே காய்பலம் அப்படின்ட்டீங்க. அதுக்கிடையில நடவு முறை இருக்கு, உரம் கொடுத்தல் இருக்கு, மாற்றுப் பயிர்களுக்கு உரம் கொடுக்கும்போது அதே இதுக்கு போதுமா? கமுகு சாகுபடியில கவனிக்க வேண்டிய வழிவகைகள் அல்ல நுட்பங்கள்னா என்ன?
அதாவது கமுகுல வந்து நல்ல தண்ணி செழிப்பு உள்ள இடத்துல தான் கமுகு வரும், வாய்ப்பே இல்லை.
அழுகலுக்கு வாய்ப்பில்லை.
அது 5 அடிக்கு ஒரு கமுகை நடணும். 1.5 அடி ஆழத்தில் 1 அடி வீதியில் கொஞ்சம் சாணி உரத்தை போட்டு நட்டுட்டா போகிறோம். 5வது வருஷத்தில் அது பூக்க ஆரம்பிச்சோம்.
5 வருடம் காத்திருக்கணும்.
5 வருஷம் காத்துக்கணும்.
ஆனா எந்தவித நோய் தாக்கலும் பூச்சி தாக்கல்?
எந்த நோய் தாக்கலும் வரல. எனக்கு அது அனுபவம். ஒரு நோய் தாக்கம் வரல. நான் எப்போதும் இப்போ என் தோப்பில் 10, 50, 100 கண்ணை பாவியே வச்சிருப்பேன்.
சரி, பாவி வச்சிருக்கீங்க. கன்று விற்பனை வழிதான் காசா, அல்லது எனக்கு கமுகுல அந்த கொலை கொலையா காய்க்கக்கூடிய கமுகுக்கு நான் கூட எதிர்பார்க்கல இவ்வளவு காசு கிடைக்கும் அப்படின்னு அந்த மாதிரி ஒரு எண்ணம்?
அதாவது என்னுடைய கமுகில் ஒவ்வொரு கொலையும் அறுத்து பார்த்தா, நான் அரசாங்கத்தில் நடத்தின ஒரு போட்டியில் கூட கொடுத்தேன். 500 பழம் இருந்தது. அதை மஞ்சள் கலரில் 500 பழத்தை இது மங்காவழி கன்னு சொல்லுவாங்க, முரட்டு காயாக இருக்கும்.
ம்.
அதை கொண்டு வச்சு எனக்கு பரிசு கூட 500 ரூபாய் எனக்கு கிடச்சி.
இப்ப சமீபத்திலேயா பல ஆண்டுகளுக்கு முன்னாலேயா?
ஒரு 7-8 ஆண்டுகளுக்கு முன்னால்.
சரி
இப்பவும் அதே காய் இருக்கு.
சரி. இப்ப நம்ம நிகழ்ச்சியை வந்து லட்சக்கணக்கான மக்கள் கேட்டிருப்பாங்க. இவங்க வந்து கமுகுல வந்து ஒரு கொலையில வந்து இவ்வளவு காய்கள் அப்படின்னு சொல்றாங்களே, இவங்க தோட்டத்தை ஒரு பார்வை பார்ப்போமா அப்படின்னா நாகர்கோயில்ல இருந்து எப்படி உங்க கிராமத்துக்கு வரணும்?
அதாவது என்னுடைய தோட்டத்துக்கு வந்து பார்க்கணும்னா நான் யார் வந்தாலும் அதை விவரமாக சொல்லி கொடுக்கவும், கேட்டால் கமுக கண்டையும் அதுக்கு 4-5 கண்டையும் அவருக்கு கொடுக்க கொண்டாடும்.
ம். அந்த ஒரு ஊக்கம் உண்டுங்கிறது உங்க முகத்திலே தெரியுது. இருந்தாலும் உங்க ஊருக்கு வரக்கூடிய வழி என்ன?
அதாவது அண்ணா பேருந்து வந்து சேர்ந்த உடனே 33C 33B Devakulam Kannanpathi, இன்னும் ரெண்டு
அண்ணா பேருந்து நிலையம் வந்தாச்சு. 33Bங்கிறது தேவகுளம், 33Cங்கிறது கண்ணன்பதி.
தேவகுளம் இங்கிறது கண்ணம்பதி. இந்த யாருன்னா என்னுடைய தோட்டத்தில் ஒட்டியே கொண்டு விடும்.
இந்த பஸ்ல ஏறணும்.
அந்த ஒரு அரசும் சென்டர் இருக்கு, அதிலே கொண்டு விடும்.
ம்.
என்னை ஃபோன் அடித்தா நான் போய் தோட்டத்தை பூரா காட்டி அவங்களுக்கு வேண்டியெல்லாம் சொல்லி கொடுத்து கண்ணன் பதிவு சாப்பிடும்.
சரி. எப்பவுமே நிகழ்ச்சியில வந்து அலைபேசி எண்ண கடைசி தான் சொல்லுவோம். இப்போ நீங்க வேற சொல்லிட்டீங்க, அந்த பஸ்ஸை விட்டு இறங்குன உடனே அலைபேசியில தொடர்பு கொண்டா போதும், அவங்களுக்கு கச்சிதமா பல தகவலை சொல்வேன்னு சொல்லிட்டீங்க. உங்க அலைபேசி எண்ணு சொல்லுங்க.
என்னுடைய அலைபேசி 94 44 24 56 55.
வேளாண் பெருமக்களே, அனுபவபூர்வமான 83 வயது விவசாயி தன்னுடைய அலைபேசி என்ன சொல்றாரு? 9444245655. வேளாண்மையில வெற்றி பெறணும் அப்படின்னு விருப்பப்பட்டா, சில தகவல்கள் வேணும்னு ஆசைப்பட்டா இந்த அலைபேசி வாயிலா தொடர்பு கொள்ளலாமா எப்படி?
கண்டிப்பாக கொள்ளலாம், எப்போ வேணாலும் கொள்ளலாம். இரவு நேரத்தில் ஒரு 8 மணிக்கு பிறகுனா நான் ஃப்ரீயாக எப்போது பல இடம் தோட்டத்தில் எங்கே இருப்பேன், சில வீட்டில் வச்சுட்டு போயிருப்பேன்.
அப்ப இன்னைக்கும் காலை நேரத்துல உழைப்பு உண்டு.
என்னுடைய எப்போதும் தோப்பில் பார்க்க இருக்கிறது தான் என்னுடைய விருப்பம். ரெண்டாவது அடி இதில் வந்து நல்ல மிளகு போட்டிருக்கோம்ல சார், அதை நான் எப்போதும் நாங்கள் தான் பறிப்போம்.
ம்.
திப்பிலி போட்டிருக்கோம், அதுக்கெல்லாம் சம்பளம் கொடுத்தா அது கட்டாது.
சரி, இந்த இடத்துல மகளிர் ஈடுபாடு, இளைஞர்கள் ஈடுபாடு, நீங்க வேற ஆரம்பத்துல பேசும்போது சொல்றீங்க, அப்பா அன்னைக்கு வந்து எங்களை கூப்பிட்ட உடனே ஓடி போய் வயல்ல வந்து அப்பாவுக்கு காப்பியை கொடுத்துட்டு அந்த காளமாடை விட்டுருக்கும் போது நான் உழுதுருக்கேன் அப்படின்னு சொல்றீங்க இல்லையா?
ஆமாம்,
இன்னைக்கு உள்ள இளைஞர்கள் ஈடுபாடு, மகளிர் ஈடுபாடு எப்படி இருக்கு வேளாண்மையில?
அதாவது இடையில இருந்ததை விட இப்போதைக்கு இளைஞர் வந்து விவசாயத்தில் நிறைய ஈடுபாடுக்கு வந்து கொண்டு இருக்கிறார்கள்.
ம்
டிகிரி முடிச்சிட்டு வேலை இல்லாதனால அவங்களுக்கு லோன், அரசாங்கம் லோன் கொடுக்கறனால 4 பேர் 3 பேர் சேர்ந்து 10 ஏக்கரை குத்தகை பாட்டை எடுத்து புது புது தொழில்நுட்பங்களை வச்சு விவசாயம் பண்ணக்கூடிய அளவுக்கு மக்கள் வந்திருக்காங்க.
ம்
பெண்களும் அதாவது எந்த வீட்டில் ஒரு கணவன் வேலை செய்தாரோ அந்த வீட்டு பெண்ணும், இப்போ எங்கள் வீட்டு பெண்ணை வச்சுக்கிடுவோமே, எங்கள் வீட்டு பெண்ணு என் கூட வந்து இந்த திப்பிலி பறிக்கிறது, பாக்கு பறிக்கிறது, அந்த நல்ல மிளகு பறிக்கிறது எல்லாம்.
அப்ப நீங்க சொல்ற மாதிரியான அந்த 300 விவசாயிகளை உங்க கிராமத்துல ஒரு கூட்டம் கூட்டக்கூடிய நிலையில உங்க மனைவியையும் பேச வைப்பீங்களா?
ஆமாம், என் மனைவி வந்து இதை விடையும் அவளுக்கு இன்ட்ரெஸ்ட் என்னன்னா அந்த அந்த திப்பிலியை பறிக்கிறது.
ம்
அது கருப்பு நிறத்தில் பல மேலே மாதிரி இருக்கும். ஆனால் அது 1.5 கிலோ, 1 கிலோவுக்கு மேலே பறிச்சா தான் அரை கிலோ கிடைக்கும்.
ம்
ஆனால் விலை வந்து 450 ரூபா 500 ரூபா இருக்கும்.
சரிங்க சார். பொதுவாக என்ன சொல்றாங்க அப்படின்னா, வேளாண்மையில ஈடுபாடு காட்டினாலும் போராது, அந்த விவசாயினுடைய உழைப்பு எந்த அளவில் ஒரு பொக்கிஷமா அந்த நிலத்துல காணப்படுதோ அதை பொறுத்து தான் உயர்வுங்கிறாங்களா, உண்மையா?
அது உண்மை, 100க்கு 100 உண்மைதான் சார். அதாவது ஒவ்வொரு வரப்படி தேஞ்சா நிலத்தடி என்னது கோட்டை கோட்டையா நெல் விளையும்னு சொல்லுவாங்க. வரப்ப நம்ம சுத்திக்கிட்டே வந்தோம்னு சொன்னா அந்த தேய்வும். அப்போ அப்படி என்ன தேய்வு ஏற்பட்டால் என்ன ஏற்படுகிறது? நம்ம எங்கெல்லாம் களை நிற்கிறதோ எங்கெல்லாம் தண்ணீர்லையோ அதை பார்ப்போம், அதெல்லாம் செய்யும்.
சரிங்க சார். உங்களுடைய அலைபேசி எண்ணம் கூட இன்னும் ஒரு தடவை சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். 9444245655. இதுவரை வேளாண்மையில் வெற்றி பெற எடுத்தேன் கவிழ்த்தேன் என ஈடுபாடு காட்டாமல் அனுபவபூர்வமாக பல தகவல்கள் அல்லது தொழில்நுட்பங்களை தெரிந்து நாட்டம் காட்டினால் வேளாண்மையும் லாபகரமானதே அப்படிங்கிற மாதிரி அனுபவபூர்வமாக பல தகவல்களையும் வெளிப்படுத்தி விவசாயிகளை விழிப்படைய செய்திருக்கீங்க. உங்களுக்கு குமரி பண்பலை சார்பாக மனமார்ந்த நன்றி.
எல்லா விவசாயிகளும் நான் இதுவரை சொன்னதை அவங்க அவங்க வாழ்க்கையில கடைபிடிச்சு முன்னேற வேண்டும் என்று எல்லா விவசாய பெருமக்களையும் கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்பை அளித்த ஆல் இந்தியா ரேடியோவுக்கு என் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
இதுவரை வேளாண்மையில் வெற்றி பெற அனுபவம் அவசியம் வேளாண் நேரலை கேட்டீர்கள். நேரலையில் பங்கேற்றவர் கண்ணன்பதி டி அப்பா.